நீட் தேர்வுக்கு அஞ்சி சென்னை அருகே மாணவி தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஒரு மாதத்தில் 4வது உயிர் பலியாகியுள்ள நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்யவும் மாணவர்கள் தற்கொலையை தடுக்கவும் தமிழக அரசு என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் மத்தியில் அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையை அடுத்த கேளம்பாக்கம் அருகில் உள்ள புதுப்பாக்கத்தைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவியான சக்தி புகழ்வாணி நீட் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற அச்சத்தால் வீட்டில் தூக்க மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக விழுங்கி தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மாணவி சக்தி புகழ்வாணியை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அவர் தெரிவித்துள்ளார். மாணவி சக்தி புகழ்வாணி அண்மையில்தான் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதி முடித்துவிட்டு முடிவுக்காக காத்திருந்தார். அத்துடன் நீட் தேர்வுக்காகவும் தனி பயிற்சி பெற்று வந்தார். மே மாதம் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நீட் தேர்வுக்கான நாள்கள் நெருங்க நெருங்க அதில் தம்மால் போதிய மதிப்பெண்களை எடுக்க முடியுமா என்ற அச்சமும் பதட்டமும் சக்தி புகழ்வாணிக்கு அதிகரித்தது. ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி திண்டிவனம் அருகே இந்துமதி, அதைத் தொடர்ந்து மார்ச் 28ஆம் தேதி கிளாம்பாக்கம் தர்ஷினி, நேற்று முன்னாள் வியாழக்கிழமை எடப்பாடி பெரிய முத்தியம்பட்டி சத்யா, நேற்று புதுப்பாக்கம் சக்தி புகழ்வாணி என ஒரு மாதத்தில் 4 மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். நீட் தேர்வு ஒழிக்கப்படவில்லை என்றால் மாணவ மாணவியரின் தற்கொலைகள் தொடர்வதையும் தடுக்க முடியாது. ஒருபுறம் கடுமையான போட்டி, இன்னொரு புறம் பெற்றோரின் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு, மூன்றாவதாக தாங்க முடியாத பாடச்சுமை ஆகியவற்றால் நீட் தேர்வை எழுதும் மாணவ செல்வங்களுக்கு ஏற்படும் அழுத்தங்களையும் மன உளைச்சலையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் அதற்கான தீர்வு தற்கொலை அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் பிள்ளைகள் மருத்துவம் படிப்பதுதான் தங்களுக்கு பெருமை என்ற மாயையிலிருந்து பெற்றோர்கள் வெளியில் வர வேண்டும். மருத்துவமும் ஒரு பட்டப்படிப்புதான். அதில் வாய்ப்பு கிடைக்காவிட்டால் அதை தவிர்த்து ஏராளமான படிப்புகளில் ஒன்றை படிக்க மாணவர்களும் அதை அங்கீகரிக்க பெற்றோரும் தயாராக இருக்க வேண்டும். நீட்டுக்கு இனியும் ஒரு குழந்தையை கூட பலி கொடுக்கக்கூடாது. அதற்காக தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் எழுப்பும் வினா ஆகும். தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நாளே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக புதிய சட்டத்தை நிறைவேற்றி நடுவண் அரசுக்கு அனுப்பியதுடன் கடமையை முடித்துக் கொண்டது. மாணவர் கொல்லி நீட் தேர்வை திணிப்பதில் தீவிரமாக இருக்கும் நடுவண் அரசோ அந்த சட்டத்தை ஏற்க மறுத்துவிட்டது. அதனால் நீட் அச்சுறுத்தல் நிரந்தரமாகிவிட்டது. நீட் தேர்வுக்காக ஏற்கனவே நடத்தப்பட்ட சட்ட போராட்டங்களும் சட்டம் இயற்றும் முயற்சிகளும் தோல்வியடைந்துவிட்ட நிலையில் அடுத்து தமிழக அரசு என்ன செய்ய போகிறது? மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகள் எந்த வகையிலும் பயனளிக்காது. நீட் தேர்வை ரத்து செய்யவும் மாணவர்கள் தற்கொலையை தடுக்கவும் என்ன திட்டம் வைத்திருக்கிறது என்பதை பொதுமக்கள் மத்தியில் தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.